நுரையீரல் சக்தி ஓட்டப்பாதை லங் மெரிடியன். இதனுடைய முக்கிய புள்ளிகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது எல்யூ ஃபைவ் நீர் நீர்பூதம் சார்ந்த புள்ளி, எல்யூ எட்டு உலோகம் அல்லது காற்றுபூத புள்ளி, எல்யூ ஒன்பது நிலம் சார்ந்த புள்ளி, எல்யூ பத்து நெருப்பு சார்ந்த புள்ளி, எல்யூ பதினொன்று ஆகாயம் அல்லது மரபூதம் சார்ந்த புள்ளி. மற்ற சிறப்பு புள்ளிகள் வந்து எல்யூ ஒன் கவனமாக கையாள வேண்டிய புள்ளி, டேஞ்சரஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். எல்யூ ஆறு திறவுகோல் புள்ளி, ஜி கிளெஃப்ட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். எல்யூ நைன் இணைப்பு புள்ளி மற்றும் தூரப்புள்ளி, Leo connecting point and distal point. L U ஒன்பது இரத்த குழாய்களுக்கான திசு ஆதிக்க புள்ளி மற்றும் சக்தி தேக்க புள்ளி மற்றும் இனவிருத்தி சக்தி ஓட்டை பாதைக்கான சார்பு புள்ளி, influential point for blood vessels, yuan source point and confluent point confluent point for Ren meridian. அடுத்ததாக நுரையீரல் சக்தி ஓட்ட பாதையின் பயணப்பாதை. காரை எலும்பு கிளாவிக்கல் போன் அல்லது காலர் போன் என்று அழைக்கப்படுகின்ற காரை எலும்போட மையப்புள்ளியின் கீழே துவங்குகின்றது. பின் சற்றே மேலேறி மேற்கையின் முன்புறமாக கீழ்நோக்கி சென்று முழங்கை மடிப்பு ரேகையை கடந்த பின் கையின் மணிக்கட்டு அருகே வரை சாய்வாகச் சென்று பின் உள்ளங்கையில் தோலின் இரு நிறங்களும் சந்திக்கும் கோட்டில் சென்று கட்டை விரலின் வெளிப்புற நகக்கோண முனையில் முடிவடைகின்றது. இதன் தன்மை இன் இணை உறுப்பு பெருங்குடல், வெளிப்புற உணர்வு உறுப்பு மூக்கு. மொத்த புள்ளிகள் பதினொன்று. இது சார்ந்த பூதம் வந்து காற்று அல்லது உலோக பூதம். சக்தி ஓட்டத்தின் திசை மையத்திலிருந்து வெளிநோக்கி. சக்தி ஓட்ட நேரம் அதிகாலை மூன்று மணியிலிருந்து விடிகாலை ஐந்து மணி வரை. அடுத்ததாக இதன் புள்ளிகளை பார்க்கலாம். முதலாவது புள்ளி L U one Zang Fu, middle palace என்பது ஆங்கிலத்திற்கான பெயர். அமைவிடம் காரை எலும்பின் மையப்புள்ளியிலிருந்து ஒன்றரை சுன் நேர் கீழாக இப்புள்ளி அமைந்துள்ளது. இதன் சிறப்பு தன்மை கவனமாக கையாளும் புள்ளி, நுரையீரலிற்கான எச்சரிக்கை புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து சுன் கிடைமட்டமாக வெளிநோக்கி ஊசியிட வேண்டும். அனல் சிகிச்சை தரலாம். இதற்கான நோய்க்குறிகள் மூச்சிரைப்பு நோய், ஆஸ்துமா, காஃப், இருமல், மார்பு பகுதியில் வலி, தோள்பட்டை வலி, மூச்சுக்குழல் வேக்காடு எனப்படும் பிராங்கைட்டிஸ், மார்பு சளி.
அடுத்தது எல்யூ இரண்டு யுன்மென் கிளவுட் கேட் இதற்கான ஆங்கில பெயர். அமைவிடம் எல்யூ ஒன்றிலிருந்து ஒரு சுன் மேலே இப்புள்ளி அமைந்துள்ளது. இதன் சிறப்புத்தன்மை கவனமாக கையாளும் புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து சுன் கிடைமட்டமாக வெளிநோக்கி அனல் சிகிச்சை தரலாம். நோய்க்குறிகள் மூச்சிரைப்பு நோய், இருமல், மார்பு பகுதியில் வலி, தோள்பட்டை வலி, மார்பக கோளாறுகள். அடுத்ததாக L U three Tian Fu palace of heaven. அமைவிடம் மேற்கையில் உள்ள இருதலை தசையின், அதாவது பைசெப்ஸ் மசில், அதன் வெளிப்புறத்தில் உட்புற அக்குள் மடிப்பு கோட்டின் பக்கத்திலிருந்து மூன்று சுன் கீழே அமைந்துள்ளது. சிறப்பு தன்மை எதுவும் கிடையாது. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து சுன் கிடைமட்டமாக. நோய்க்குறிகள் மூச்சிரைப்பு நோய், மூக்கிலிருந்து இரத்தம் வழிதல் எனப்படும் எபிஸ்டாக்சிஸ் என்று அழைக்கப்படும் ஒரு நோய், கைவலி. எல்யூ நான்கு ஜியா பாய் கிளாஸ்பிங் the white. அமைவிடம் எல்யூ மூன்றிலிருந்து ஒரு சுன் கீழே இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை it's a local point. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து சுன் கிடைமட்டமாக ஊசியிடல் வேண்டும். அனல் சிகிச்சை கூடுதல் சிறப்பை தரும். நோய்க்குறிகள் இருமல், அதீத மார்புச்சளி, கைவலி. எல்யூ ஐந்து சீசே கியூபிட் மார்ஷ். அமைவிடம் முழங்கை மடிப்பில் உள்ள இருதலை தசை நாணுக்கு பைசெப்ஸ் டெண்டான், அதற்கான வெளிப்பட்ட வெளிவாட்டமாக இப்புள்ளி அமைந்துள்ளது. கையை பாதி மடித்த நிலையில் இப்புள்ளியை காணலாம். சிறப்புத்தன்மை பஞ்சபூத புள்ளி, நீர்பூத புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து சுன் செங்குத்தாக. தோல் நோய்களில் மும்முனை ஊசி கொண்டு உதிரக்கசிவு ஏற்படும்படி தூண்ட வேண்டும். நோய் கோளாறுகள் ஸ்கின் டிஸார்டர்ஸ், தோல் கோளாறுகள், முழங்கை முடக்குவாதம், முழங்கை மூட்டுவலி. எல்யூ ஆறு காங்ஸொய் மேக்சிமம் ஓப்பனிங். அமைவிடம் எல்யூ ஐந்திலிருந்து ஐந்து சுன் தொலைவில் ரேடியஸ் எலும்பின் உட்பக்க விளிம்பில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை திறவுகோல் புள்ளி ஜி கிளெஃப்ட் பாயிண்ட். ஊசியிடல் முறை ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் மூச்சிரைப்பு நோய், இருமல், தொண்டை கோள அழற்சி என்று அழைக்கப்படும் டான்சிலிட்டிஸ், அரிப்பு கொப்பளம் ப்ரூரிட்டிஸ், மூக்கு சவ்வு படல அழற்சி ரினிட்டிஸ், மூச்சுக்குழல் வேக்காடு பிராங்கிட்டிஸ். மேற்கூறிய அனைத்து நோய்களின் கடுமையான நிலைகளில் இந்த புள்ளியானது தீவிரமாக செயல்பட்டு குணம் செய்கின்றது. L U seven Li Q broken sequence. அமைவிடம் மணிக்கட்டு ரேகையின் வெளிப்பக்க எல்லையிலிருந்து ஒன்று புள்ளி மூன்று சுன் மேல் நோக்கி இப்புள்ளி அமைந்துள்ளது. இதன் சிறப்புத்தன்மை இணைப்பு புள்ளி மற்றும் தூரப்புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து சுன் கிடைமட்டமாக.
நோய்க்குறிகள் தோல் கோளாறுகள், கழுத்து எலும்பு தேய்வு செர்விக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ், கழுத்து பிடிப்பு, பின்னந்தலைவலி, முதுகுவலி, நுரையீரல் கோளாறுகள். L U eight Jingqiu channel gutter. அமைவிடம் மணிக்கூட்டு ரேகையின் வெளிப்புற ஓரத்திலிருந்து ஒரு சுன் மேல் நோக்கி. சிறப்புத்தன்மை உலோகம் அல்லது காற்றுபூத புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஐந்து சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் மணிக்கட்டு வலி, முதுகுவலி. L U nine Taiyuan supreme abyss. அமைவிடம் மணிக்கட்டு ரேகையின் வெளி வெளிவாட்ட எல்லையில் இருந்து நாடி காணும் இரத்த குழாய்க்கு வெளிப்பக்கமாக இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை நிலபூத புள்ளி, இரத்த குழாய்களுக்கான திசு ஆதிக்க புள்ளி, சக்தியூட்டும் புள்ளி, இவ் இனவிருத்தி சக்தி ஓட்டப்பாதைக்கான சார்பு புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி மூன்று சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் மதமதப்பு, இரத்தப்போக்கு, மணிக்கட்டு கோளாறுகள், இரத்த குழாய்க்கான கோளாறுகள், முதுகுவலி. எல்யூ பத்து யூஜி ஃபிஷ் பார்டர். அமைவிடம் முதலாவது கைவிரல் எலும்பின், அதாவது முதலாவது மெட்டாகார்பல் போன், அதற்கு மத்தியில் இரு நிறங்களும் சந்திக்கும் கோட்டில் அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை நெருப்பு பூத புள்ளி. ஊசியிடல் ஜீரோ புள்ளி ஐந்து சுன் செங்குத்தாக. எல்யூ பத்து மன்னிக்கவும் எல்யூ பத்து நோய்க்குறிகள் தொண்டை அழற்சி, இருமல், கை பெருவிரல் கோளாறுகள். அடுத்ததாக எல்யூ லெவன் ஷாவோசாங் லெசர் சாங். அமைவிடம் கை பெருவிரலின் வெளிப்புற நகக்கோண முனையில் இப்புள்ளி அமைந்துள்ளது. இதன் சிறப்புத்தன்மை ஆகாயம் மற்றும் மரபூத ஆகாயம் அல்லது மரபூத புள்ளி, சக்தியூட்டும் புள்ளி. ஊசியிடல் முறை ஜீரோ புள்ளி ஒரு சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் வெறிப்பிதற்றல் நோயின் பொழுது பயன்படுத்தலாம். மயக்கம், மூச்சடைப்பு, வலிப்பு நிலைகளில் பயன்படுத்தலாம். நிலைக்குலைதல் கன்வன்ஷன் சூழ்நிலைகளில் பயன்படுத்தலாம். இருதய செயல்பாடின்மை கார்டியாக் அரெஸ்ட் எனப்படும் சூழ்நிலைகளிலும் பயன்படுத்தலாம். மேலும் பிறந்த சிசுவின் முதல் சுவாசத்தை முழுமையாக்கி உயிர்த்தெழ வைக்கக்கூடிய சூழ்நிலைகளில் பயன்படுத்தலாம். மீண்டும் ஒரு முறை முக்கிய புள்ளிகள். பஞ்சபூத புள்ளிகள் எல்யூ ஐந்து நீர்பூத புள்ளி, எல்யூ எட்டு உலோகம் அல்லது காற்றுபூத புள்ளி, எல்யூ ஒன்பது நிலபூத புள்ளி, எல்யூ பத்து நெருப்பு பூத புள்ளி, எல்யூ பதினொன்று ஆகாயம் அல்லது மரபூத புள்ளி, எல்யூ ஒன்று கவனமாக கையாள வேண்டிய புள்ளி, எல்யூ ஆறு திறவுகோல் புள்ளி, எல்யூ ஏழு இணைப்பு புள்ளி மற்றும் தூரப்புள்ளி, எல்யூ ஒன்பது இரத்த குழாய்களுக்கான திசு ஆதிக்க புள்ளி, சக்தி தேக்க புள்ளி மற்றும் இனவிருத்தி சக்தி ஓட்டப்பாதைக்கான சார்பு புள்ளி. சக்தியூட்டும் எல்யூ பதினொன்று சக்தியூட்டும் புள்ளி.